ஆ நிறுத்து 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 நிறுத்து.
ஏய் நிறுத்து.
என்ன வைக்கிறீங்க? இங்க என்ன கஷ்டமா இருக்குதா? கத்தாத ஏன்டா வர?
கைத்துல கஷ்டமா இருக்குமா?
துணி கத்தாத துணி கத்தாத ஏன் வர?
அதான் நான் வாங்குவேன் கைத்துல. நீ எவ்வளோ அடிச்சாலும் நான் வாங்கிக்குவேன்.
துணி கத்தாத ஏன் வர? அதை தான் எங்க விற்கிற?
என்னது?
என்னது வித்து? என்னது வித்த?
நிறுத்து நிறுத்துன்னா.
நிறுத்துன்னு சொன்னியா?
ஆமா,
அப்ப எனக்கு மொட்டையா கேட்டுச்சா?
உன் வாயில பூல்ல விடுங்க.
யார் வாயில?
வாயில நோய்
யார் வாயில? யார் வாயில? யார் வாயில?
வாயில நோயவில்லை.
ஏ, அது அப்படி கிடையாது.
ஆ
உன் வாயில் நுழையவில்லை.
எப்படி அது? வாயில
சோ கடவுளே, நான் சொல்லுவேன். உன் வாயில் நுழையவில்லை.
நோயவில்லை.
ஏம்மா தப்பா நினைச்சுக்காத, அவன் சின்ன பையன், அவனுக்கு நாக்கு சின்னது நொய்யாது.
என்ன? ஆமா ஆமா ஆமா.
டேய் எப்படி உக்கானுக்கு எப்படி
கூட கம்பெனிக்கு வாங்கிட்டுருக்க.
போடு போடு.
ஒரு இல்ல இரு, ஒரு நாள் லீவு கேட்டேன். உடம்பு சரியில்லை கூட மேடம் போனா கூட மேடம் மேல போகணும்.
சரி
நீ கொடுக்குற பணத்துக்கு மேடம் மேல உயிர் போகணுமா?
சரி சரி. பாய் பாடிய பொங்கலே.
ஏய்
ஏய்
ஏ பையா, பெண்கள்.
பெண்கள் பெண்கள். ஆமா, என் ஆயத்தை காரணம் என்ன?
ஏ பையா, டேய் ஏடா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு அவனுக்கு.
என்னம்மா?
டேய் தம்பி, அவ எங்களுக்கெல்லாம் முன்பாக ஓடி வரக்கூடிய காவலர் இன்று உனக்கு கால தாமதமே.
ஆ ஆ ஆமா, என்ன காலம் தமிழ் கேக்குறீங்க?
என்னடா
ஏம்மா நீங்க
என்னடா
எனக்கு எங்க தங்கச்சிக்கும் ஒரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
பிச்சையா? நீ ஏன் பிச்சை எடுக்க போற?
பிச்சை போடுமா? சண்டை சண்டை.
சண்டையா?
ஆமா,
அப்படி சொன்னாதான் மக்களுக்கு தெரியும்.
மைக் வாய்க்கிற மைக்கு வாயில வாயில கெட்ட கொஞ்சம்.
இதுதான் தப்பு. இது வாயே இவ்வளவு அகலம் இருக்குதுன்னா
அவன் என்ன சொன்னா நீ என்ன சொல்றடா? பார்த்தாரியா?
சரி சொல்லு.
எனக்கு எங்க தங்கச்சிக்கு பெரிய பிரச்சனை.
அப்படி சொல்லல, உனக்கு உன் தங்கச்சிக்கு பெரிய தகராறு.
தகராறு. என்ன தகராறு கேக்குற?
என்ன தகராறு?
எங்க வீட்டுல அஞ்சு ஆடு.
உங்க வீட்டுல அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு.
ஆமா, அது சரி பாம்பு பிரியணும் பிரிக்கணும்.
சரி பாபா பிரிக்கணும்.
எங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்,
உங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு,
எனக்கு மூணு ஆடும். ஆட்டுக்குட்டி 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 ஆட்டுக்குட்டி
உங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு, உனக்கு மூணு. எங்க எங்க ஆடு?
ஆட்டு மூணு எங்க இருக்கா? எங்க பிடிக்கிற நல்லா குடி தைக்க மொத்தம் அஞ்சு ஆடுங்க.
அஞ்சாறு வீட்டுல
அஞ்சு எங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு. எங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு.
ஆ, தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு.
எனக்கு மூணு ஆடு. ஆட்டு ஆட்டு.
சரி, அது போகட்டும். அப்புறம் சொல்லு.
நம்ம காலத்தாமலா
இதுதான் கால தாமதமா வாங்குறீங்க?
கால தாமல ஜோடிப்பு.
கால தாமதம் தமிழே தகராறு.
ஆமா.
நீ எங்க இருந்து எந்த ஊர்ல இருந்து பாரு. சரி, அது போட்டீங்க வா. ஆமா, உலகத்துல என்ன பெரிய ஆளா நீ?
ஏமா என்னதுக்கு?
பெரிய பெரிய ஆளா நீ?
ஆமா, பெரிய ஆள் தான்.
உன்னை பார்த்தா அந்த ஊரே நடுங்குது வந்த உடனே.
எதுக்கு?
அது எதுக்கு நான் தான் கேட்கணும், நான் போட மாட்டேன்.
நாட்டாமக்காரன் நானு.
ஓ, இந்த ஊர் நாட்டு,
நாட்டு இல்ல, ஓடுது.
இந்த ஊர் நாட்டு நீ தானே?
நாட்டாமக்காரன் நாட்டாமக்காரன் நான் தான்.
அப்ப இந்த திருவிழா நீ தான் எடுத்து செய்யற.
ஆமா, இந்த லேடியா
எப்படியா
ஏடியா ஏடியா ஏடியா
எப்படியா எப்படியா ரேடியோ?
ஏடியா ஏடியா. ஆமா, இந்த ஆடியோலாம் போடுறாங்க தெரியுமா?
அப்புறம் ஆடியோ. ஆமா,
அந்த ஆடியோ, அந்த சிரிச்சு சிரிச்சு போறாங்க, என்ன அது?
சிக்கு சிக்கு போடுறாங்க.
அந்த colour light colour light colour light, அந்த ஜிபே லைட்டு, அதெல்லாம் நான் தான் போடுறேன்.
அது எனக்கு அது மாதிரி நீதான் போடுற.
அது எங்க போகுது தெரியுமா?
எங்க போடுற?
இந்த புகை மிஷின், புகை மிஷின், புகை மிஷின் மொத்தம் என் பொறுப்பு தான் மொத்தம்.
கை பாவனை எங்க வருது? எல்லாம் உன் பொறுப்பு தான்.
ஆமா
அதாவது இந்த திருவிழாவும் தாமதமா நடக்குது.
ஆமா, அந்த டேங்க்ல நான் தான் கட்டினேன்.
அந்த டாங்கியா?
இந்த டேங்க்கு, அந்த பல்பு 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 இந்த பல்பு இதோ இதோ தெரியுமா?
பருப்பு.
வெள்ளை பல்பு,
வெள்ளை பருப்பு.
வெள்ளை பல்பு மொத்தம் நான் தான் கட்டினேன். நான் தான் வாங்கி கொடுத்தேன் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
ஆமா.
இந்த ஊருக்காரங்க வந்து வந்து போறாங்க.
ஐயோ ஐயோ,
போறாங்க, உன்னை வந்து வாங்கினாங்க கட்டினவங்களாம். சரி, அது போட்டு வேற என்ன இருக்குது?
நான் நீங்க தான் சொல்லலாம்.
ஏய் ஏண்டா இந்த ஊரு நாட்டாமணி, இந்த ஊரு நாட்டாமனா இந்த திருவிழாவே உன் தலைமையில தான் நடக்குது.
ஆமா, ஆ, என் தலைமையில தான் வருது.
உன் தலைமையில தான் வருது. அட போடா பையன். ஏய் சரி போகட்டும்.
ஆ, ம், ஆமா, மாறவில்லை, மாறாது.
ஏண்டா விகடகவி விளையாட்டு உன்னை விட்டு மாறல, இன்னும் மாறாது. சாவரதெல்லாம் சக்தி என்னைக்கு ஐயோ அப்பா, ஏன்னா இந்த மாதிரி நடிகை மேடம் மலை செத்தாதான் ஊர் உலகெல்லாம் பரவும்.
நான் செத்தா நான் செத்தா கூட மேடம் தான் சாவேன்.
அருமை. சரி போகட்டும். ஏண்டி அழகு சோழ வனங்களை பார்த்து கொண்டு நம்ம தேவலோகம் செல்ல வேண்டும்.
அக்கா, ஆமாக்கா.
ஆமா,
இந்த அழகான மலர்வன தோட்டங்களை பார்த்தவுடனே உங்களுடைய மனதில் என்னென்ன தோன்றுகிறது?
அக்கா எப்படிலாம் இருக்கு தெரியுமா அக்கா?
பாரு, ஒத்தி வச்சா காட்டணும்.
ஏய் ஊரு போ.
ஒத்தி ஒத்தி
அக்கா எப்படி தெரியுமா? இந்த மலரை பார்க்கும் பொழுது மலர் செண்டாக பூ செண்டாக ஆடும் பூமி என் நெஞ்சுக்குள்ளே ஆடும் உண்மை.
என்னமா பார்க்கிற பொழுது
மனசந்தாகே பூத்துதான் குலுங்குது, கரை வந்தாக பாட்டுதான் மழகுது. நான் உன்னை எண்ணி யாரும் தூங்குது, ஏ உன்னை எண்ணி வாழும் பெண்மணி. வந்து நிம்மதியை தந்ததையா, நேற்று வர நெஞ்சில் ஆசை போகல. நான் பாடும் ராக வந்து நிம்மதியை தந்ததையா, நேற்று வர நெஞ்சில் ஆசை போகல. உங்களைத்தான் எண்ணி எண்ணி கண்ணிமனோ பாடும் சொல்லுமையா சொல்லு சொன்னா போதும். தெம்மாங்கு பாட வந்து என்ன சேர்ந்தராஜே.
அப்படியா?
தெம்மாங்கு பாட வந்து என்ன சேர்ந்தராஜனி. உங்களைத்தான் எண்ணி எண்ணி கண்ணிமனோ பாடு சொல்லுமையா சொல்லு.
எப்படி விட்டது?
அக்கா எப்படி தெரியுமா அக்கா?
அருமையாக இருந்து விட்டது. எப்படி அம்மா
இந்த நந்தவன சோலையை பார்க்கும் பொழுது என் மனமாகப்பட்டது எப்படி தெரியுமா இருக்குது?
பார்க்கிற பொழுது?